இவ்வாண்டு ஜனவரி பதினாறாம் தேதி அனுசரிக்கப்பட்ட திருவள்ளுவர் தின கொண்டாட்டத்தை முன்னிட்டு இங்கு சிரம்பான் ராசா ரயில்வே அருள்மிகு அருணாசலேஸ்வரர் ஆலயத்தில் திருவள்ளுவர் திருவுருவச் சிலை திறப்பு விழா கண்டது. நெகிரி செம்பிலான் தமிழ் பள்ளி உருமாற்ற இயக்கத்தின் ஏற்பாட்டில் ராசா ரயில்வே ஸ்ரீ அருணாசலேஸ்வரர் ஆலயத்தின் ஆதரவுடன் டத்தோ கனகராஜா தலைமையில் தமிழ் ஆர்வலர்கள் புடைசூழ மிக பிரம்மாண்டமாக இவ்விழா விழாவாக நடைபெற்றது. நெகிரி செம்பிலான் மாநிலத்தில் குறைந்த மாணவர்கள் எண்ணிக்கையை கொண்ட தமிழ் பள்ளிகளை மூடும் ஆபத்திலிருந்து காப்பாற்றும் முயற்சியாக, குறிப்பாக அதிகமாக இந்தியர்கள் வசித்து வரும் தாமான் டிவி ஜெயாவில் தமிழ் பள்ளி ஒன்றை நிர்மாணிக்கும் திட்டத்தை முன்னிறுத்தி தோற்றுவிக்கப்பட்டதுதான் நெகிரி செம்பிலான் தமிழ் பள்ளி உருமாற்ற இயக்கம். அந்த அமைப்பின் முதன்மை திட்டங்களில் ஒன்றாக லோபாக் தமிழ் பள்ளி வளாகத்தில் திருவள்ளுவர் திருவுருவ சிலை ஒன்றை வைக்க வேண்டும் என்ற திட்டம் தொடங்கப்பட்டது. இத்திட்டம் குறித்து அப்பள்ளி நிர்வாகத்துடன் நடத்தப்பட்ட வாய்மொழி பேச்சுவார்த்தை தொடர்ந்து டத்தோ கனகராஜா தலைமையில் அத்திட்டத்திற்கான தீவிர முயற்சி மேற்கொள்ளப்பட்டது. அதற்கான முதல் கட்ட நிதியை நெகிரி செம்பிலான் தமிழ் பள்ளி உருமாற்ற அமைப்பின் பொறுப்பாளர்கள் வழங்கினார்கள். மேலும் சமூக அரசியல் தலைவர்கள், தனிநபர்கள் என சிலரும் வழங்கிய மொத்த நன்கொடையின் மூலமாக அச்சிலை தமிழ்நாடு மகாபலிபுரத்தில் வாங்கப்பட்டு இங்கு மலேசியாவுக்கு கொண்டு வரப்பட்டது. போக்குவரத்து செலவு உட்பட சிலைக்கான மொத்த செலவு இருபதாயிரம் ரிங்கிட் ஆகும் என டத்தோ கனகராஜா குறிப்பிட்டார். சுமார் ஐந்தடி இரண்டு அங்குலம் உயரம் கொண்ட அந்த திருவள்ளுவர் உருவச் சிலையை லோபாக் தமிழ் பள்ளியில் வைப்பதில் சில சிக்கல் ஏற்பட்டவே வேறு வழியின்றி அச்சிலையை சிரம்பான் ராசா ரயில்வே அருணாசலேஸ்வரர் ஆலய வளாகத்தில் வெற்றிகரமாக வைக்கப்பட்டது. வரலாற்றில் பதிவான இந்த திறப்பு விழா டத்தோ கனகராஜா தலைமையில் ஆலய தலைவர் ராமச்சந்திரன் முன்னிலையில் ம இ கா மூத்த தலைவர் டத்தோ எம் வேலு, இளம் தலைவரும் ம இ கா மத்திய செயலவை உறுப்பினருமான டத்தோ தினாலன் ராஜகோபாலு, முன்னாள் மாநில அரசாட்சி குழு உறுப்பினர் டத்தோ வி எஸ் மோகன், இந்தியர் சங்க தலைவர் டத்தோ சேரன் நடராஜா, சிரம்பான் தமிழர் சங்க தலைவர் தனபாலன் காரூணியம் ஆகியோர் ஒரு சேர திறந்து வைத்தனர். மேலும் இவ்விழாவில் திருக்குறளை வாசிப்பை ஊக்குவிக்கும் நோக்கத்தில் லோரோங் ஜாவா, லோபா கான்வென்ட், ரந்தாவ் ஆகிய நான்கு தமிழ் பள்ளி மாணவர்களுக்கு வைரமுத்துவின் வள்ளுவர் மறை வைரமுத்து உரை எனும் நூல் வழங்கப்பட்டது.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.